வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி வீட்டில் அரைக்கக்கூடிய ஒரு இட்லி தோசை மாவில் நம்ம ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதில் ரிப்பன் பக்கோடா மட்டும் இல்லைங்க, இந்த இட்லி தோசை மாவில் முறுக்குமே நீங்கள் சுடலாம். சட்டுன்னு பசங்க ஒரு ஸ்நாக் கேட்குறாங்க, வீட்டில் வந்து இட்லி மாவு தான் இருக்குது, இட்லிக்கு தோசைக்கு அரைச்ச மாவு இருக்குது அப்படின்னிங்கன்னா அதில் வெந்தயம் சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா அதில் ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு நம்ம ஒரு ரிப்பன் பக்கோடா செஞ்சு ஸ்நாக்காக கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி நாம் எடுத்திருக்க அந்த நார்மல் ஒரு இட்லி ரைஸ் போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ அது நாலு is to ஒன்று, நாலு is to ஒன்றுனா அரிசி பங்கு பார்த்திங்கன்னா நாலு, உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு போட்டு அரைச்சிருக்கோம். ஆஸ் யூஷுவல் இட்லி தோசைக்கு அரைக்கிறது தான். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா இந்த அரிசியை வந்து மூணு பங்கு இட்லி ரைஸும் ஒரு பங்கு பச்சரிசியும் போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் வீட்டில் வந்து ஒரு இட்லி தோசைக்கு மாவு அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைக்க வேண்டிய கன்சிஸ்டன்சி தான். ஆனால் திக்காக அரைக்கணும். இது பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ அப்படி அரைச்சா நல்லா வந்து உங்களுக்கு இந்த ரிப்பன் பக்கோடா வரும். ஏன்னா தண்ணியாக சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளை சேர்த்தாலும் அது வந்து அந்தளவுக்கு திக்காக இருக்காது. இப்போ இந்த பாருங்கள், நல்லா எவ்வளோ திக்காக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்து உளுந்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம் அதே மாதிரி. ஸோ ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது இதில் சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை இழுக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம உடச்ச கடலை பொடி போட போகிறோம். அதை நல்லா மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டோம், பெருங்காயத்தூளும் கொஞ்சம் எள்ளும் சேர்த்துருக்கோம். நான் எனக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான ஒயிட் எள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் அடுப்பில் காய வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாவை நம்ம வந்து நல்லா திக்காக பிணைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பிடி அளவுக்கு எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இதில் இந்த மாவில் இந்த உருட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆயில் சூடு பண்ணுறோம். அந்த ஆயிலை ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனோ நீங்கள் ஊற்றி மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்கும். அதனால தான் இந்த ஆயில் வந்து இந்த மாவில் சேர்க்குறோம். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சி வச்சு இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம புழிஞ்சு எடுக்கிறோம்.
ஸோ இந்த ஒன் ஹேண்டு முறுக்கச்சில் தான் நான் வந்து பிழிஞ்சு எடுக்கிறேன். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பட்டு பட்டுன்னு வந்து இதை பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். ஒரு சூப்பரான மொறு மொறு ஸ்நாக், ஈவினிங் ஸ்நாக்காக நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்றதையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.